Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. பொங்கல் பரிசாக அனைத்து அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மூவாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுமைக்கும் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு டோக்கன் வந்து எப்போ வரும், ஆல்ரெடி வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எப்போ பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும், மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tamilnadu அரசு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி செலவில் பொங்கல் பரிசு தொகுப்புகளுடன் ரூபாய் மூவாயிரம் ரொக்கமாக வழங்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு பொங்கலுக்காக tamilnadu அரசு ஒரு பெரிய அளவிலான நலத்திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. மாநிலம் முழுவதும் தகுதியுள்ள வீடுகளுக்கு பாரம்பரிய பண்டிகை பரிசு பொருட்களை நேரடி பண உதவியுடன் இணைத்து வழங்குவதாக செய்தி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அது போக இலவச வேஷ்டி சேலை வந்து ஃபைனலாக ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இது கூட சேர்ந்து நேரடியாக உங்கள் கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் வந்து இந்த பொங்கல் பரிசா தமிழக அரசு கொடுக்க போறாங்க. ஸோ இதுக்கான டோக்கன் விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக சென்று இரண்டு நாட்களாக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் வராதவங்களுக்கும் இன்னும் டோக்கன் விநியோகம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பண ஆதரவு மற்றும் காப்பீடு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறு அறிவுறுத்தலின் பேரில் ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்கமாக விநியோகிக்கப்படும் என்று தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பின் ஒரு பகுதியாக ரொக்க பகுதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலவரப்படி மொத்த பயனாளிகளின் எண்ணிக்கை ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பத்தாக இருந்தது. பண உதவியுடன் பரிசு பொருட்களை விநியோகிப்பதற்காக மாநிலம் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடியை ஒதுக்கியுள்ளது. மேலும் இலவச வேஷ்டிகள் மற்றும் புடவைகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூவாயிரம் ரொக்கமாக வழங்குறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அஃபீஷியலா அரசு தரப்புல இருந்து தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ கடந்த டிசம்பர் மாசப்படி நிறைய பேருக்கு புதுசாக ரேஷன் கார்டு எல்லாமே வந்திருக்கும். ஸோ அதோட கணக்குப்படி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றி பத்து ரேஷன் கார்டுகள், அதாவது அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கு. இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பரிசு அது போக ரொக்கம் வந்து கிடைக்க போகுது. ஸோ இதுக்காக தமிழக மாநிலம் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கோடி நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வருஷமும் கம்பல்சரி கொடுக்கக்கூடிய இலவச வேஷ்டி சேலை இது வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி அந்தந்த ரேஷன் கடைகளுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. பொருட்களும் அதுவும் வந்து ஆல்ரெடி அனுப்பிச்சிட்டாங்க. இந்த நிதி ரீதியான அமௌண்ட்டு மட்டும் வந்து இன்னும் டிரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்காங்க. அதையும் நாளையிலிருந்து அனுப்பிச்சிருவாங்க. உங்கள் கைக்கு அந்த ரொக்கம், அது போக பொங்கல் பரிசு எல்லாமே வரப்போகுது. ஸோ இப்போது விநியோக திட்டம் மற்றும் பரிசு தடை விவரங்கள் அதை பற்றி பார்ப்போம். இந்த வாரம் முதலமைச்சர் தென் மாவட்டங்களுக்கு வருகை தர உள்ள நிலையில் விநியோகம் தொடங்குவதற்கான தேதியை அதிகாரிகள் இறுதி செய்து வருகின்றன. இந்த செயல்முறையை சீராக தகுதியுள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஏற்கனவே டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதாவது எட்டாம் தேதி ஜனவரி எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாங்க. ஓரிரு மா அதாவது ஓரிரு மாவட்டங்களில் வந்து அந்த எட்டாம் தேதியிலிருந்தே டோக்கன் வந்து டோக்கன் அடிப்படையில் உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு அது போக அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஓரிரு மா ஓரிரு மாவட்டங்களில் எட்டாம் தேதியிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நீ இருக்கக்கூடிய எல்லா மா மாவட்டங்கள்லையும் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மாதிரி தேதிகளில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு டோக்கன் வந்துடுச்சா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சப்போஸ் வரல அப்படின்னா ரேஷன் கடைகளில் வாங்கிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஆல்ரெடி வீடு வீடாக இந்த டோக்கன் விநியோகம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்காங்க ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக. உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் அரிசி அட்டைதாரராக இருக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி டோக்கன் வாங்கிக்கோங்க. அந்த டோக்கனில் இருக்க தேதி டைமுக்கு நீங்கள் போய் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் ரொக்கத்தொகையை வாங்கிக்கலாம். கடந்த மாதம் அரசாங்கம் பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய உள்ளடக்கங்களை அறிவித்தது. அதாவது போன மாதம் வந்து பொருள் மட்டும்தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையால் வெளியிடப்பட்ட அரசாங்க உத்தரவின்படி இந்த தடைகளுக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பொருட்கள் இது எல்லாமே பர்ச்சேஸுக்கு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. கடந்த கால போக்குகள் மற்றும் பணியாளர் நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த இவங்களோட திமுக ஆட்சியில் கடந்த நான்கு வருடம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஓரலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொங்கல் பரிசுகளுக்கான ரொக்கக்கூறு பல ஆண்டுகளாக மாறிக்கொண்டே வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரொக்க உதவி எதுவும் இல்லை. அதே நேரத்தில் பயனாளிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் தலா ஆயிரம் பெற்றனர். இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் ரொக்கக்கூறு ரெண்டாயிரத்தி ஐநூறாக இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தனித்தனியாக புத்தாண்டு தினத்தன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்காக போனஸ் மற்றும் ஒன்பது புள்ளி தொண்ணூறு லட்சத்திற்கும் அதிகமான அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசுகளை அரசு அறிவித்தது. இதற்காக கருவூலம் நூத்தி எண்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி ஆறு கோடி செலவை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஐந்து வருட காலம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, கடைசியாக ஆட்சி செஞ்ச ஏடிஎம்கே அதாவது அஇஅதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கடைசி வருடம் ஐந்தாவது வருடம் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அது பெரிய விமர்சனமாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஆயிரம் ரூபாய் ஒரு அரிசி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எந்த ஒரு ரொக்கமே கொடுக்கல. ஆனால் மினிமம் ஐநூறு ஆயிரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தமிழக மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எந்த ஒரு அமௌண்ட்டுமே கொடுக்காம இருந்தாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஈஸியாக கம்பேர் பண்ணும்போது கடைசி ஆட்சி காலம் அஇஅதிமுக அவங்களோட ஏடிஎம்கே பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க. இப்போ dmk இந்த ஐந்து வருடத்துக்கான கடைசி ஆட்சி வருடத்தில் மூவாயிரம் ரூபாய் ரொக்கமாக வந்து வழங்குறாங்க. ஸோ போன வருடம் வழங்கல, இந்த வருடம் ஏன் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாஸில் காமனாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் மூணு நாலு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான பெரிய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த pongal தான். இது மூலமாக தமிழக மக்கள் எல்லாருமே பயனடைவாங்க. ஸோ இதில் எல்லாருமே உற்சாகப்படக்கூடிய விஷயமா அதே மாதிரி சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக மூவாயிரம் ரூபாய் ரொக்கம் வந்து வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வழங்கக்கூடிய ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு, அது போக இலவச வேஷ்டி சேலை அப்படின்னு சொல்லி பொங்கல் பரிசு தொகுப்பும் வழங்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேயும் அலையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரேஷன் கடை ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு வீடு வீடாக இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வந்து கொடுத்துட்றாங்க. அதில் உங்களோட பேர், உங்களோட ரேஷன் கார்டு நம்பரு, அது போக நீங்கள் எந்த நாள் வரணும், எந்த டைமுக்கு வரணும் அப்படிங்கிறது தெளிவாக மென்ஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு எந்த ஒரு அலைச்சலும் இல்லை. அந்த தேதிக்கு போய் நீங்கள் மூவாயிரம் ரூபாய் ரொக்கம், அது போக பொங்கல் பரிசு தொகுப்பாக வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி பேர் தமிழகம் முழுமைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி பேருக்கு வந்து இந்த பரிசு பொருட்கள் வழங்குறாங்க. அதில் ஒன்று புள்ளி அஞ்சுக்கு மேலே அஞ்சு கோடி ரேஷன் அட்டைகளுக்கு டோக்கன் ஆல்ரெடி வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. மீதி இருக்கிறவங்களுக்கும் வழங்கிட்டு இருக்காங்க. எட்டாம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் யாராவது இந்த அமௌண்ட் வாங்காமல் இருந்தீங்க, டோக்கன் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. எட்டாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ரொக்கம் மூவாயிரம், அது போக பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்குறாங்க. ஸோ இது யார் யாருக்கு கிடைக்காது அப்படிங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். சர்க்கரை அட்டைதாரர், அதே மாதிரி ஒயிட் கார்டு வச்சிருக்கவங்க, ஒயிட் ரேஷன் கார்டு எந்த பொருளுமே வாங்காமல் அடையாள சான்றாக வந்து ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்க, இவங்க எல்லாத்துக்குமே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அவங்க வந்து வருமானம் அடிப்படையில் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்காது. மீதி எல்லாருக்குமே கிடைக்கும். ஃபைனலாக நான் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், பணம் சம்மந்தப்பட்ட வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும்.